ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை, ஆங்கில தேதி ஏப்ரல் 15 முதல் 21 வரை உண்டான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன். மகர ராசிக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகிறது. உங்களுடைய ஆரோக்கியம் சிறக்கும். அதாவது எதிர்பாராமல் ஏதோ சின்ன சின்னதாக தொந்தரவு இத்தனை நாள் இல்லாமல் இப்போ இருக்கேங்கிற மாதிரி நிறைய உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே இனி மாறிடும். இதுவரை இருந்த அந்த போராட்டமான ஒரு நிலை மாறிடும். என்ன எதை தொட்டாலும் சிக்கலாக இருக்கே அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கே இனி இருக்காது உங்களுக்கு. வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன சஞ்சல நிலைகள் கூட மாறும். அதாவது வாகனங்களை பயன்படுத்தும் போது மட்டும் சிறிது கவனம் தேவை. அப்புறம் ஒரு சொத்தை விற்றுட்டு அதை வந்து இன்னொன்றுத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரியான சில பிளான்லாம் பண்ணுறது வந்து அந்த முயற்சிகள் எல்லாமே நல்ல விதமாக நடந்து முடியும். வார மத்தியில் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போது மட்டும் புதிய முயற்சிகள் எதுவும் பண்ண வேண்டாம். ஓவராலாக பார்த்தா வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். நீங்கள் பண்ணுற ட்ராவல்ஸ் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு ஒரு இடத்துக்கு போய் இப்போ ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ்க்காக ஒரு ஒரு இடத்துக்கு போகிறது, அந்த மாதிரி ட்ராவல் வந்து உங்களுக்கு லாபங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய காலகட்டம் இது. பொதுவாக மனதில் இருந்த அந்த அவநம்பிக்கையான எண்ணங்கள் சிறிது சிறிதாக மறையும். புத்திரர்கள் வகையிலும் இதுவரை இருந்த அந்த தொந்தரவுகள் எல்லாமே மாறி அவங்களுக்கு ஏதாவது நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிறது மூலமாகவும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸோ, சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த ரிசல்ட் ஓரியன்டாக இருந்த அந்த கவலைகள் எல்லாமே மறையும். அவங்களுக்கும் சில நல்ல நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் எதுவும் நடக்கும். சில பேருக்கு வந்து புத்திர பாக்கியம், அதுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய காலகட்டம் இது. அப்புறம் பெண் தோழிகள் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். பர்டிகுலராக சொல்லணும்னா வார இறுதியில் ஏதாவது ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு நன்றாகவே இருக்கிறது.